ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, நான் நான் வந்து கும்பாபிஷேகத்துக்கு அத்தை வீட்டுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாற்பத்தெட்டாம் நாள் மண்டல பூஜைன்னு சொல்லி அத்தா திருப்பி கூப்பிட்ருந்தாங்க. அதனால் திருப்பியும் போயிட்டு வந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாமியை பார்க்குறதுக்கே உண்மையாலுமே அவ்வளோ அழகாகவும் இருந்தது, பயமாகவும் இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த சாமி வந்து முந்திரி தோட்டத்தில் உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து ரொம்ப உக்கிரமான சாமின்னு. நம்ம என்ன மனசில் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த சாமிக்கு நம்ம வந்து இது செய்கிறோமோ அது வந்து உண்மையாலுமே ந நிறைவேற்றும்னு சொல்லி சொன்னாங்க. நானும் வேண்டிகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சாமிக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு அதுமாரி நடந்ததுன்னா உண்மையாலுமே அதேமாரி போய் படைச்சிட்டு வந்துடணும். உண்மையாலுமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சாமியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது சாமி. எல்லா சாமியுமே பார்க்குறதுக்கு. நீங்களும் பாருங்கள் இந்த காட்சியை. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்கும் ஆசீர்வாதம் வழங்கட்டும். வீரன் பாருங்கள், ஏழு கன்னிகள் வச்சு நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க. இதுக்கு இன்னும் நிறைய செய்கிற வேலைலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் வீரன் கருப்பு சாமி. அடுத்தது ஃபேமிலியோடு போயிட்டு நல்லபடியாக கொண்டாடிட்டு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் இந்த மாதிரி காடு காட்டுக்குள்ளே கோயில் இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.